இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோட்டு கடையில் வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம் இதுகளுக்கெல்லாம் வந்து தக்காளி குழம்பு ஒன்று தருவாங்க. அந்த தக்காளி குழம்பு ரெசிபி ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செய்யலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு குக்கரில் ஒரு 6 தக்காளி நான் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் நாம் இப்போ செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு 6 தக்காளி எடுத்துக்கிறேன். அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 விசில் மட்டும் விட்டு ப்ரெஷர் போனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தக்காளியில் இருக்க தோலை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த நம்ம வெந்த தக்காளிகளை மட்டும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு வந்து நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் இதோட சேர்த்துக்கிறேன். தென் இது கூடவே கலருக்காக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி மிளகாய்த்தூளை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு இதில் கடுகுளுந்து 1 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இந்த வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த தக்காளியை வந்து ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டை இது எல்லாத்தையும் இதோடையே சேர்த்துருங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம தக்காளி வேக வச்சுருந்தப்போ மீதம் இருந்தது இல்லையா அந்த தண்ணி, அதை வந்து நல்லா மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இதோட சேர்த்துட்டு உங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு கொதி விடுங்க. நல்லா கொதித்து மசாலா வாசம் போனதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து பொடியாக சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சுட சுட தோசை, இட்லி, ஊத்தப்பம் இதுகளுக்கூட இந்த தக்காளி குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக அதே வண்டிக்கடை ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.